Chennai Nungambakkam Nageswara Rao சாலையில் நடைபெற்றுக் கொண்டிருந்த மழைநீர் வடிகால் பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டது குறித்து News Seven Tamil தொலைக்காட்சியில் செய்தி வெளியிடப்பட்டது. News Seven Tamil செய்தி எதிரொலியாக மழைநீர் வடிகால் பணிகள் மீண்டும் துவங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நூற்று பதிமூன்றாவது வார்டு கவுன்சிலர் பிரேமா சுரேஷ் அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
இந்த வேலையை வந்து நான் நியூஸில் பார்த்தேன், உங்கள் நியூஸ் செவன் சேனலில் பார்த்தேன் நான். இது மாதிரி குறையாக இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருந்தீங்க. ஆனால் அதுக்கான பணிகள் நடந்துகிட்ருக்கு. விரைந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு தான் நாங்கள் உடனே நேரில் வந்து ஆய்வு பண்ணோம். ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி அதை பண்ணிகிட்ருக்கோம், எதுக்கு இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்றத நாங்கள் நேரில் வந்து ஆய்வு பண்ணும்போது தான் தெரிஞ்சது. பணி வந்து இன்னும் மேன் பவர் அதிகமாக போட்டு சீக்கிரமாக முடிங்க அப்படின்றத நாங்கள் தெரிவிச்சிருக்கோம். அதனால் இப்போது பணியாளர்கள் நீங்கள் பார்த்தீங்க, பணியாளர்கள் பணி பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னும் பணியாளர்கள் கூடுதல் பணியாளர்களை அமைத்து அதை விரைந்து நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கோம். இருபது நாளில் முடிச்சு கொடுக்கறதா பணியாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ரோடு போடல அப்படின்றது கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேலே ஆச்சு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கோரிக்கை விடுச்சாங்க. அதாவது ரோடே போடலன்ற மாதிரியும் இது பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து நாங்கள் ரோடு போட்டு கொடுத்துருக்கோம். மாமன்ற உறுப்பினர் நிதியிலேருந்து ரோடு அமைத்து புதிய ரோடு போட்டு கொடுத்துருக்கோம். அதுவே எல்லாருக்கும் சந்தோஷம். அது மேனுவல் டோர் வந்து ஒன்று ரெண்டு அவங்க இது பண்ணியிருக்காங்க, அதையும் நாங்கள் உயர்த்தி கொடுக்குறோம் அப்படின்றதுனால சொல்லியிருக்கோம். அது புதுசாக ரோடு போட்டதுனால அது கொஞ்சம் தாழ்வாக இருக்குது, அதையும் நாங்கள் உயர்த்தி கொடுக்கறதா நாங்கள் தெரிவிச்சிருக்கோம். எங்கள் வார்டில் நூற்றி பதிமூணாவது வார்டில் வந்து சமூக நல கூடம் இல்லை. அதனால் பொதுமக்கள் வந்து நீண்ட நாள் கோரிக்கையாக கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால் நம்ம வள்ளுவர் கோட்டம் நெடுஞ்சாலையில் வந்து சமூக நலக்கூடம் வந்து கட்டிகிட்ருக்காங்க. எங்கள் இது வார்டில் பார்த்திங்கன்னா சமூக நலக்கூடம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதேமாரி நூர் வீராசாமி தெருவில் வந்து நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் மேயராக இருந்த காலத்தில் அவர்கள் திருக்கரங்களால் திறந்து வைக்கப்பட்ட பொது சுகாதார நிலையம் அது. அது வந்து கொஞ்சம் நாளாயிட்டதுனால இப்போ மறுபடியும் அது மறுசீரமைக்கும் நம்ம மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களின் நிதியிலிருந்து அவர் நிதி கொடுத்துருக்காரு. அவர்கள் வந்து பூஜை போட்டு இப்போ தொடங்கி வச்சிருக்காரு. அந்த பில்டிங்கும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுவும் விரைவாக முடிந்துவிடும். அதே போல் ராமா தெருவில் வந்து சென்னை மாநகராட்சி நடுநிலை பள்ளி இருக்கிறது. அந்த நடுநிலை பள்ளிக்கும் பில்டிங் கட்டி கொடுத்துட்ருக்காங்க. அதே போன்று என்னோட மாமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து புதிய சாலைகள் அமைத்து கொடுத்துருக்கோம். நூறு வீராசாமி சந்து, குமரப்பாளையன்னு இதெல்லாம் வந்து நாங்கள் ராமாலேன் இதில் வந்து புதிய சாலை அமைத்து கொடுத்துருக்கோம். ஏன்னா இங்கெல்லாம் வந்து ரோடு இல்லைன்னு நீண்ட நாள் கோரிக்கை, அதனால் அதுக்கும் அமைச்சு கொடுத்துருக்கோம். அதே போல் புதிய பெயர் பலகைகள், தெரு பெயர் பலகைகள் அமைத்து கொடுத்துருக்கோம்.
சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணம்மா சாலை மற்றும் நாகேஸ்வர ராவ் சாலை ஆகிய சாலைகளில் மழைநீர் வடிகால் பணிகள் நிறுத்தி வைத்தது குறித்து News Seven Tamil செய்தியின் வாயிலாக செய்திகளை வெளி வெளியிட்டிருந்தோம். அதன் எதிரொலியாக இன்று பதிமூ நூற்றி பதிமூணாவது வார்டு கவுன்சிலர் பிரேமா சுரேஷ் என்கிற வார்டு கவுன்சிலர் நேரடியாக News 7 Tamil செய்தியின் செய்தியை பார்த்து உடனடியாக நேர் நேரடியாக வந்து ஆய்வுகள் மே ஆய்வுகள் மேற்கொண்டு உடனடியாக நடவடிக்கைகள் எடுப்பது குறித்து தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி இருக்கக்கூடிய பணிகளை நிறுத்தி வைத்த பணிகளை உடனடியாக தீவிரப்படுத்தி இருக்கக்கூடிய மழைநீர் வடிகால் பணிகளை முடிக்கும் மழைநீர் வடிகால் பணிகளை உடனடியாக முடிக்கும்படி இருக்கக்கூடிய பணியாளர்கள் அதிகப்படுத்தி நடவடிக்கை எடுப்பதாகவும் வாக்குறுதி அளித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. News 7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அபிமன்யுடன் செய்தியாளர் ரஃபிக்.